யாழ்ப்பாணத்தை அண்மைய காலங்களில் சமூக ஊடகங்களில் ரெண்டாகி வருகின்ற, அதாவது வைரலாகி வருகின்ற இன்னும் ஒரு பரபரப்பான சம்பவம் தான் இந்த பூனகரி சங்குப்பட்டி பாலத்தில் இளம்பொன் கொலை. இந்த இளம்பொன் ஆரம்ப காலத்தில் இந்த இளம்பொன் யார் என்றே தெரியவில்லை. எனவே இவர் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்டு சங்குப்பட்டி பாலத்துக்குள்ள, அதாவது கடலில் வீசப்பட்டிருக்கின்றார். இந்த கொலை மிகவும் ஒரு குரூரமான கொலை என்று சொல்லியும், இவர் பாலியல் வன்புணர்வுகளுக்கு பின்னர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியும், அதாவது புங்குடுதீவு வித்யா கொலைக்கு பின்னர் மிக புங்குடுதீவு வித்யா படுகொலைக்கு பிறகு அரங்கேற்றப்பட்ட இன்னொரு படுமோசமான பாலியல் படுகொலை என்று சொல்லி ஆரம்ப காலத்தில் கூறப்பட்டிருந்த போதும் தற்போது இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பொன் ஏன் கொலை செய்யப்பட்டிருந்தார், எவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார், இந்த இந்த கொலைக்கு பின்னணி என்பது என்பன தொடர்பான சில தகவல்கள் எமக்கு கிடைத்திருக்கின்றன. இந்த தகவல்களின் அதிர்ச்சி பின்னணியை நாங்கள் நோக்குவோமாக இருந்தால், எமது எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது பூனகரி, அதாவது கிளிநொச்சி பூனகரிக்கும் யாழ்ப்பாணம் சங்கு யாழ்ப்பாணத்துக்கும் இடை இடையில சங்குப்பட்டி பாலம் என்று சொல்லி ஒரு பாலம் இருக்கின்றது. இது பூனகரியில் இருக்கின்றது. மிக ஒரு பரந்த வெளி. எனவே இரண்டு கரையும் நீர் நீரால் நிரப்பப்பட்ட ஒரு லெக்கூன், அதாவது ஒரு ஏரியை ஏரியை மையமாக வைத்த ஒரு பாலம். இந்த பாலத்தினூடாகத்தான் நாங்கள் அங்கு பூனகரி பகுதிக்கோ அல்லது முழங்கால் பகுதிக்கோ பகுதிக்கோ யாழ்ப்பாணத்திலிருந்து இலகுவாக பிரயாணம் செய்யலாம். எனவே இரவு வேளையில் இது மயான அமைதியாகத்தான் இருக்கும். பகல் வேளையில் கூட இது மிகப்பெரிய ஒரு வெளியாக இருந்த வழியால் மயான அமைதியாகத்தான் இருக்கும். அண்மைய காலங்களில் இது சுற்றுலாவுக்காக பயன்படுத்தப்பட்ட நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் ஒரு பெண் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்டிருக்கின்றார். இந்த பொன் சம்பந்தமாக ஆரம்பத்தில் சமூக ஊடகங்களில் பல்வேறு கருத்துக்கள் நிலவி வந்தன. எனவே அவ்வாறான கருத்துக்களை பார்க்கின்ற போது நாங்கள் கூட உண்மையிலே ஒரு பரபரப்பையும் ஒரு அச்சத்தையும் அச்சத்தையும் எமது மனதில் கூட பற்றி கொண்டிருந்தன. எனவே இனி வருகின்ற காலங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையோ என்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இதன் பின்னணியில் பல அதிர்ச்சி சம்பவங்கள் வெளியாகி இருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த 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 பூனகரி சங்குப்பட்டி பாலத்தில் ஒரு பொண்ணின் சடலம் இருப்பதாக முதலில் யாழ்ப்பாணம் போலீசாருக்கு தகவல் கிடைத்து யாழ்ப்பாணம் போலீசார் அந்த இடத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். அவர் சென்ற போது தடயவியல் ஆய்வு போ ஆய்வுக்கான போலீசாரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த அந்த உடலை வெளியில் எடுத்து அதனை ஆய்வு செய்த போன்று முகத்திலும் கால்களிலும் எரியக்கூடிய திரவங்கள் ஊற்றப்பட்டு, அதாவது சிதைக்கப்பட்டு முகம் மற்றும் கால்கள் சிதைக்கப்பட்டு காணப்பட்டதாகவும் அந்த பொண்ணின் பொன் காணப்படுகின்றார். அந்த பொண்ணினுடைய இடுப்புக்கு கீழே ஆடைகள் இல்லை என்று சொல்லியும் மேலாடையுடன் தான் காணப்பட்டார் என்று சொல்லியும் ஒரு தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதன் காரணமாகத்தான் பொண்ணினுடைய இடுப்புக்கு கீழே ஆடைகள் இல்லாதபடியால் தான் அவர் படு மோசமாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று சில சமூக ஊடகங்கள் கருத்து வெளியிட்டிருந்தன. எனவே இதன் பின்னர் அந்த பொன் மருத்துவ ஆய்வுக்காக மருத்துவ பரிசோதனைக்காக யாழ்ப்பாணத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் மருத்துவ ஆய்வாளர் மருத்துவர் பிரணவன் செல்லையா அவர்களுடைய மருத்துவ ஆய்வின் போது, அதாவது உடற்கூற்று பரிசோதனையின் போது அந்த பொண்ணினுடைய தலையில கூரிய ஆயுதம் ஒன்று மோசமாக குத்தப்பட்டு அவர் காயப்பட்டிருக்கிறார் என்று சொல்லியும், அந்த காய குத்தப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லியும், அதன் பின்னர் அந்த பொண்ணை அந்த அந்த பொண் நுரையீரலுக்குள் தண்ணீர் சென்று மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்திருக்கின்றார் என்று சொல்லியும், தலையில காயம் ஒன்று இருக்கிறதாகவும் அந்த உடற்கூற்று பரிசோதனையில் அவர் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். மேலும் அந்த உடற்கூற்று பரிசோதனையில் வெளியான கருத்துக்களை பற்றி பார்க்கின்ற போது அந்த பொன் பாலியல் ரீதியாக எந்தவித தொந்தரவுக்கும் உட்படுத்தப்படவில்லை என்று சொல்லியும், பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படவில்லை என்று சொல்லியும் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த பொன் பாலியல் ரீதியாக அந்த பொன் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படவில்லை. ஆகவே வேறு ஒரு தேவைக்காகத்தான் இந்த பொன் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி அந்த கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். மறுபக்கத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது மறுநாள் அந்த பொன் காரைநகர் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த யாழ்ப்பாணம் காரைநகரை சேர்ந்த ஒரு பஸ் டிரைவரனுடைய ஒரு பஸ் சாரதியினுடைய மனைவி என்று சொல்லியும், சில ஊடகங்களில் அவர் ஒரு மேசன் வேலை செய்கின்ற ஒரு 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 ஒருவருடைய மனைவி என்று சொல்லியும் கூறப்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறோ அந்த பொன் இனங்காணப்பட்டிருக்கின்றார். பொன் காரை நகரைச் சேர்ந்தவர் என்று சொல்லியும், இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்கவர் என்று சொல்லியும் அந்த ஆரம்ப கட்ட விசாரணைகளில் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதன் பின்னர் கணவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது கணவர் கூறியதாவது, தன்னுடைய நண்பிகளுடன் தான் வவுனியா செல்வதாகவும் பர்த்டே ஒன்றுக்கு, அதாவது பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒன்றுக்கு செல்வதாகவும் கூறி சென்றார் என்று சொல்லியும், சுமார் பத்து பவுனுக்கு மேற்பட்ட நகைகளை அவர் அணிந்திருந்தார் என்று சொல்லியும் கூறப்படுகின்றது. எனவே இவருடைய உடலத்தை பூனகரி சங்குப்பட்டி பாலத்தில் மீட்ட மீட்கப்பட்ட போது அவருடைய உடலங்களில் எந்த இடத்திலும் நகைகள் எதுவும் காணப்படவில்லை. ஆகவே இந்த அடிப்படையில் இந்த கொலை நகைகளுக்கான, அதாவது பணத்துக்கான, அந்த பொண்ணிடம் அந்த நகைகளை சுருட்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலையாக இருக்கலாம் என்று சொல்லி அந்த விசாரணை அந்த ரீதியில் விசாரணை செய்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் ஆரம்ப காலத்தில் போலீசார் விசாரித்த விசாரணைகளின்படி நேற்று முன்தினம் வெளியான செய்தியின்படி பொன் நண்பிகள் எவருடனும் செல்லவில்லை என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. ஆகவே அவர் வேறு யாருடனோ சென்றிருக்கின்றார். இதன்படி போலீசாரினுடைய விசாரணைகளின் போது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு முக்கிய குடும்பத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கணவன் மனைவி என்போர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் கைது செய்யப்பட்டு இவர்களுடன் மே மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பல திடுக்கிடும் சம்பவங்கள் வெளியானதாக கூறப்படுகின்றது. எனவே இவர்களை பூனகரி போலீசாரிடம் யாழ்ப்பாண போலீசார் ஒப்படைத்ததாகவும் பூனகரி போலீசார் மேற்கொண்ட விசாரணையின்படி இந்த பொன் இந்த பொண்ணும் கணவனும் சேர்ந்து இந்த கொலைகளை செய்திருக்கலாம் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்ட போதும் இன்னொரு சந்தேக நபரையும் கைது செய்வதற்காக கிளிநொச்சி பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும் அந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டாரா, அவரிடம் எவ்வாறான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது என்று சொல்லி இன்னும் எந்த ஒரு தகவலும் வெளியாகாத நிலையில தற்போது இந்த பொண்ணினுடைய நிலைப்பாடு இவ்வாறு இருக்கின்றது. பொண்ணினுடைய உடலங்கள் நேற்று நேற்று முன்தினம் அந்த உரிய குடும்பத்தாருக்கு கையளிக்கப்பட்டது. எனவே நேற்று முன்தினம் இந்த பொண்ணினுடைய தகன நடைபெற்றதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த இந்த எங்களை பொறுத்தவரையில நீங்கள் அங்கு செல்கின்றீர்கள், எதற்காக செல்கின்றீர்கள், யாருடன் செல்கின்றீர்கள் என்று சொல்லி உங்களுடைய கணவருக்கோ அல்லது உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கோ அல்லது உங்களுக்கு நேர்மையானவர்களுக்கோ நீங்கள் அறிவியுங்கள். அவ்வாறு அறிவிக்காத பட்சத்தில் உங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். எங்கு சென்றார் என்று கூட தெரியாத நிலையில தான் இந்த கணவர் இருந்திருக்கின்றார். எனவே இந்த இந்த நிலை வேறு எவருக்கும் வரக்கூடாது என்பது மிக முக்கியமாக நாங்கள் கூறுகின்ற ஒரு முக்கிய புள்ளியாகும். எனவே எதிர்காலத்தில் இந்த பொண்கள் தனிமையில் வெளியேறுவதோ, அளவுக்கு அதிகமான நகைகளை அணிந்து கொண்டு செல்வதையோ அல்லது சந்தேகத்துக்குரிய நட்புகள் நட்புகளை தொடர்ந்து பேணுவதையோ நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எமது தாழ்மையான அட்வைஸ் ஆகும். உங்களுக்கு சந்தேகமாக யாரிடம் வந்திருந்தாலும் அந்த நட்புகளை உடனடியாக வெட்டிவிடுங்கள். அந்த நட்புகளை தொடர்ந்து பேணாதீர்கள். அதாவது முன்பின் தெரியாதவர் திடீரென அறிமுகமாகி உங்களுடைய வீட்டுக்கு வந்து தங்க போகிறேன் என்று சொன்னாலோ அல்லது உங்களை ஒரு இடத்துக்கு அழைத்தாலோ அந்த இடத்துக்கு நீங்கள் அவரை நம்பி போத போவது உங்களுக்கு பாதுகாப்பற்றது என்பதை நாங்கள் கூறி வைக்க விரும்புகின்றோம். மேலும் இந்த பொண்ணினுடைய நிலைப்பாடு, இந்த பொண்ணினுடைய கொலைகளுக்கான காரணங்கள், உண்மையான காரணங்கள் வெளிவருகின்ற பட்சத்தில் நாங்கள் அவற்றை உங்களுக்கு உடனுக்குடன் தருவோம் என்று சொல்லியும் மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.